வணக்கம் வணக்கம் அவரும் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுக வந்து பாமக தேமுதிகவோட கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்து விட்டதாகத்தான் செய்திகள் வருகிறது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தேமுதிக வந்து தனிச்சு நிற்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் இருக்குங்க. அதே போல இரட்டை இலை சின்னம் வந்து அதிமுகவிற்கு கிடைக்க வாய்ப்பில்லை, முடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சீமானும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி விரிவான ஒரு தகவலை பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அதிமுக தேமுதிக கூட்டணி, அதிமுக பாமக கூட்டணி இன்றும் நாளையும் வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு தகவல்கள் தான் வந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, பாமகவோட தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை பாஜக கூட்டணிக்கு தெரிவித்ததால் அதிமுக பக்கம் திரும்பியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் இன்று அல்லது நாளை வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் ஸோ ஊடக வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து 7+1க்கே ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பாமகவுடைய தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை பாஜக கூட்டணிக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதனாலதான் வந்து இந்த மாற்றம், பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு. ஸோ அதிமுக ஏற்கனவே சொன்ன அந்த 7+1 அப்படின்னு 7 பாராளுமன்ற தொகுதிகள் போட்டியிடுவதற்கு ஒரு ராஜ்யசபா அப்படின்ற மாதிரி, அது வந்து இப்போ 1.25 வருஷம் இவருக்கு இருக்கு இல்லையா அன்புமணிக்கு, அந்த 2025ஆம் ஆண்டு இப்ப கமல் கொடுக்குற மாதிரி இவருக்கும் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப பாமக வந்து அதிமுகவை கிட்டத்தட்ட நெருங்கி விட்டார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்து மிரட்டி வந்து அன்புமணியை பணிய வைக்க பாக்குறாங்க அப்படின்லாம் தகவல் வந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. பட் அவர் மீது ஒரு சிபிஐ வழக்கு இருக்கு, அந்த மருத்துவக் கல்லூரி வழங்கின விவகாரத்துல ஒரு கேஸ் இருக்கு. பட் அதைத்தான் இவர்கள் எல்லாரும் மீன் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? உடனே வந்து அந்த கேஸ் எல்லாம் போட, தேர்தல் அறிவிப்பு வந்தப்பறம் அந்த கேஸ் எல்லாம் பண்ண முடியாது. நீங்க தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தான் பண்ண முடியும். அதனால இப்போதைக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இரண்டாவது, பாமகவிற்கு ஒரு நெருக்கடி என்ன அப்படின்னா, 1-2 தொகுதி ஏதாவது இந்த முறை ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக 1-2 இடத்துல ஜெயிக்கணுங்கிற, அவங்க சேலம் கேட்டிருக்காங்க, தருமபுரி கேட்டிருக்காங்க, கடலூர் கேட்டிருக்காங்க, கள்ளக்குறிச்சி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி சில விஷயங்கள் போகுது. கள்ளக்குறிச்சி வந்து தேமுதிகவும் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயத்துல தான் கொஞ்சம் முரண்பாடு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கேட்ட தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படின்னு அதிமுக சொன்னாலும் ஒரு சில இடங்கள்ல கன்வின்ஸ் பண்ணி தேமுதிகவுக்கும் அதை கொடுக்குறாங்க. ஏன்னா தேமுதிக வந்து தனிச்சு போட்டிடுவோம், நம்ம இங்க நாங்க கேட்ட தொகுதிகள் கிடைக்கல அப்படின்னா நாங்க தனிச்சு போட்டிடுவோம் தயார் அப்படின்னு சொல்லி அவங்க முரண்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதாவது அதிமுகவுக்கு வந்து பாமகவும் தேமுதிகவும் நிச்சயமாக தேவை. ஏன்னா தேமுதிக வந்து தென் தமிழ்நாட்டிலையும் எல்லா இடங்களிலும் இருக்காங்க. ஒரு ஆவரேஜ் அந்த 2-2.3% அது இருக்கிறதுனால அது வந்து ஓரளவுக்கு எங்கேயாவது, அதாவது தினகரனிடம் இழந்த வாக்குகளை இங்கே நான் பெற்றுவிட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஸோ அதனால ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்காங்க. ஸோ தேமுதிகவும் எப்படியாவது உள்ளே இழுத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் அதிமுக இருக்கிறது அப்படிங்கிறதுதான். ஸோ அதனால அதிமுக வந்து பாமக தேமுதிகவுடன் நிச்சயமாக கூட்டணி அமைத்து விடும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அரசியல்ல தான் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வேண்டும். சரி, இதெல்லாம் ஓகேங்க. இப்போ இரட்டல் இல்லைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வியும் இருக்கிறது. சீமான் அவர்கள் பேசும்போது தன்னுடைய கரும்பு விவசாய சின்னத்தை வந்து முடக்கி விட்டார்கள். அதனால இப்ப அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தையும் முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், பாஜகவிற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல கோர்ட்டும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு இது ஒரு தீர்ப்பு வருதுன்னு நினைக்கிறேன், தேர்தல் ஆணையத்துக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இரட்டை இலை முடக்கப்படலாம். அதாவது இரட்டை இலை சின்னம் எடப்பாடி கிடைக்காது. அப்படி இல்லை அப்படின்னா முடக்கி ஒபிஎஸ் ஒரு சின்னம் எடப்பாடிக்கு ஒரு சின்னம்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாமக தேமுதிக கூட்டணியை பின்வாங்குவாங்களோங்கிற சந்தேகம் கூட இருக்கு. ஏன்னா அது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் பாமக இத்தனை நாள் தயங்கிட்டு இருந்தாங்க. பட் சின்னம்லாம் முடக்கப்படாது அப்படின்னு எடப்பாடி கொடுத்த உறுதியால தான் மீண்டும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூட ஒரு தகவல் இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா எப்படியாவது இந்த சின்னத்தை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஏன்னா கடந்த கிட்டத்தட்ட ஒரு 11 முறை வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்றார். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை ஒபிஎஸ் வெற்றி பெற்றார் அந்த கேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா. பட் புகழேந்தி அவர்கள் பேசும்போது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவதுங்க இப்ப இரண்டு கட்சின்னு தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சுங்க. ஏன்னா அதுதான், அதனாலதான் தமிழ் மகன் ஹுசேன் பேர்ல அந்த சின்னத்தோட இதை பர்மிஷன் கொடுத்து ஒபிஎஸ் எடப்பாடி ரெண்டு பேருமே ஒருமித்த கருத்தை சொல்ற ஒருவரை சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க அந்த சின்னத்தை கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. எடப்பாடி தேர்ந்தெடுக்கிற வேட்பாளருக்கு சைன் பண்ணி கொடுங்கன்னு அவங்க சொல்லல கோர்ட்டு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தால் நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு பெரிய பின்விளைவு இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா இரட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் ஒபிஎஸ் தரப்பு. ஸோ ஒபிஎஸ் தரப்புக்கு அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மாறிடும். ஏன்னா எடப்பாடியோட சின்னத்தையே முடக்கிட்டாங்க அப்படின்னா கட்சி எங்கிட்ட தான் இருக்கு, பொதுச்செயலாளர் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் எடப்பாடி அவர்களுக்கு நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அமையும். வருங்காலத்துல ஓபிஎஸ்ஐ தொடர்பு கொண்டு அவருக்கு முக்கிய பதவியை கொடுக்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படலாம். அல்லது இந்த சின்னம் முடக்கப்பட்டால் பெரும்பான்மையான முன்னாள் அமைச்சர்கள் வந்து பாஜக போலாங்கிறாங்க. அல்லது இப்போ ஒபிஎஸ் கிட்ட சின்னம் வரப்போகுது அப்படின்னா ஒபிஎஸ் கிட்ட கூட வருவாங்க, சசிகலா கிட்ட கூட வருவாங்க, யாருக்கும் சொல்ல முடியாது. ஸோ அவங்க அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே இரட்டை இலை சின்னத்துக்காக தான் அங்கே இருக்கிறார்கள். அது முதல்ல நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வகையில தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெருவாரியான அதிமுக தொண்டர்களும் எடப்பாடியோட தான் இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு 20-30% பேர் வந்து பிரிஞ்சு வெளில வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 3ல 1 பங்கு. அவங்க ஒபிஎஸ் இருக்காங்க, டிடிவி கிட்ட கொஞ்சம் பேர் இருக்காங்க, சசிகலா கிட்ட கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ சசிகலா வந்து மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ ஓபிஎஸ்க்கு ஆதரவு அளிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தென் மாநிலங்கள்ல அவர் நிறைய ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். அதை எப்படி எடப்பாடி அவர்கள் சமாளிக்க போறார் அப்படிங்கிறது தான். இப்போ அதே போல இன்னொரு தகவலும் வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, டிடிவிக்கு வந்து தேனி தொகுதியும் ராமநாதபுரம் வந்து இவருக்கு ஓபிஆருக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா ராமநாதபுரத்துல பாஜக வந்து ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதே போல இவரும் வந்து சில காரணங்களுக்காக அங்க நின்னா நம்ம ஜெயிக்க முடியும்னு நம்புறாரு. ஸோ அதனால அங்க நிக்க போறதா கூட ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. பட் இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கு. ஸோ அதிமுகவுடைய சின்னம் முடக்குவதற்கான வாய்ப்பு ஒரு 80% வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி அந்த சின்னத்தை முடக்கிவிட்டால் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது தான் தமிழக தேர்தல் காலத்தில் மிக முக்கியமான பொருளாக இருக்கும். ஸோ இப்ப என்னுடைய சின்னம் என்ன அப்படின்னு சீமான் வந்து போஸ்டர் வச்சு ஒட்டிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன சின்னம் கொடுத்தாலும் அதை முக்கியமா 40 தொகுதிகள்லையும் அவர் அடுத்த கட்டமாக போஸ்டர் ஒட்டி மக்களை ரீச் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 7.5-8% வாக்குகள் வரலாம்னு அவர் நம்புறாரு. அது அடுத்தடுத்த தேர்தலில் அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்கிறாரு. அதே போல இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், விஜய்க்கு என்ன மாதிரியான சூழல் இருக்கும்னு தெரியாது, பார்க்கலாம். இப்ப அதிமுக கூட்டணி, இந்த பாமக தேமுதிகவோட கூட்டணி உருவாகிறதா இல்லையா அப்படிங்கிறது இன்று நாளை தெரிந்து விடும் அப்படிங்கிற செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதும் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க ஒரு தொகுதி ரெண்டு தொகுதினாங்க 4 வரைக்கும் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ எல்லாமே இன்னும் ஒரு 2 நாட்கள்ல தெரிஞ்சிடும். ஸோ மோடி அவர்கள் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல பேச போறாருன்னு நினைக்கிறேன். அங்க என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கோயம்புத்தூர்ல ரோட் ஷோலாம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இன்று மாலை மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.